அன்புடன் கோவிந்தராஜுலு. இன்று ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி, ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் காலை ஒன்பது மணி வானிலை நிலவரம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ என்னென்னா, நேற்று வந்து மழை வந்து புதுச்சேரி, கடலூருக்கு வடக்க, விழுப்புரம் இதெல்லாம் பத்து பதினஞ்சு சென்டிமீட்ரு. நேற்றைக்கு முதல் நாள் வந்து என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, பாண்டிச்சேரியிலலாம் ஒன்றே முக்கால் மணி நேரத்தில் பதினெட்டு சென்டிமீட்ரு மழை. இது வந்து இய இயல்பாக இல்லை, அது இயல்புக்கு அதிகமாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் இந்த மாதிரி கடற்கரையோரத்தில் வந்து மழை பெய்யறது கிடையாது. இந்த வருஷம் பெய்யுது. இது வந்து ரொம்ப வருஷமாகவே இல்லை. இதுக்கு வந்து காரணம் வந்து பல சொல்கிறாங்க, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ரைட்டு. இப்போ வந்து வானிலை அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, வட கடலோரங்களில் வட கடலோரங்களில் அதாவது இந்தி வட இந்தியாவில் இருந்த அந்த சுழற்சி வந்து பாகிஸ்தான் பக்கம் போயிடுச்சு. அதனால் தென்மேற்கு பருவமழை வந்து பழையபடி வீரியம் அடையணும். ஆனால் அடையலை. அதாவது காற்று ஜாடை ஏற்கனவே வந்து மத்திய இந்திய பகுதிக்கு போயிட்டு இருந்துச்சு. இப்போ மத்திய இந்திய பகுதிக்கு போகலை. அதனால் வந்து ஆக்சுவலாக என்ன பண்ணணும், வட தென்மேற்கு பருவமழை வந்து வலுவடையணும். ஆனால் வந்து வலுவடையலை. அதுக்கு காரணம் என்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த கர்நாடக பிரிவிலேருந்து ஒரு காற்று, தென்மேற்கு பருவ காற்று தான். இப்போ வந்து எல்லாமே டிபெண்ட் பண்ணி தென்மேற்கு பருவ காற்று தான். அது வந்து கர்நாடகா பிரிவு, கேரளா பிரிவு ரெண்டாக பிரியுது. பிரிஞ்சு இந்த காற்று உள்ளே வர்றதை வந்து எது தடுக்குது வேகமாக வர்றதுன்னா, அங்கேயும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. நேற்று வரைக்கும் நேற்று மேட்டூரில் ஐயாயிரம் எட்டாயிரம் வந்தது, நேற்று இருபதாயிரம், இன்றைக்கி முப்பதாயிரம் நாற்பதாயிரம். ஏன்னா அங்கேயும் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. தென்மேற்கு பருவமழையும் பெய்யுது, வெப்பசலன மழையும் பெய்யுது. இது ஒரு ஒரு விசித்திரமான ஒரு அமைப்பு. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இலங்கைக்கு மேற்கே தென்மேற்கே வந்து ஒரு சுழற்சி ஒன்று உருவாக்கியிருக்கு. இதுக்கு காரணம் என்னென்னா, கெல்வின் வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கெல்வின் வேவ்ஸ் வந்துடுச்சு. ரைட், கெல்வின் அலைகள். அது வந்து கெல்வின் ஒருத்தர் கண்டுபிடிச்சாரு, அதனால் Kelvin waves. Equatorial Rossby waves. ஈக்குவேட்டல்னா நிலநடுக்கோடு பகுதின்னு தெரியும். நிலநடுக்கோட்டு பகுதியில் தெற்கே இருக்கும் அந்த அலைகள், தெற்கு வடக்காக, அதாவது தெற்குன்னா நமக்கு கீழே, நமக்கு மேலே, அதாவது நமக்கு கீழே தான் நிலநடுக்கோடு. அதாவது நிலநடுக்கோட்டை ஒட்டி நிலநடுக்கோட்டுக்கு கீழே போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் நிலநடுக்கோட்டை ஒட்டி கொஞ்சம் மேலே வடக்க வரும். இப்போ அது வந்து லேசாக வடக்க வந்திருக்கு. அதாவது நிலநடுக்கோட்டு பகுதிக்கு கொஞ்சம் வடக்க வந்திருக்கு. அதனால் என்னென்னா ஈக்குவேட்டரில் ராஸ்பி வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து நிலநடுக்கோட்டு பகுதியுடைய ராஸ்பி அலைகள். அந்த அலைகளில் எம்ஜிஓவும் வரப்போகுது இன்னும் ரெண்டு நாளில். ரைட்டுங்களா? இதனால் அதுவும் இல்லாமல் வங்கக்கடலில் மேற்கு வங்கத்துக்கிட்ட ஒரு சுழற்சி ஒன்று வங்கக்கடலில் மத்திய வங்கக்கடலில் சுற்றிக்கிட்டு இருக்கு. இது ரெண்டுமே அந்த தென்மேற்கு பருவக்காற்றை கண்ட்ரோல் பண்ணுது. ரெண்டு பிரிவாக வர்ற காற்றை ஒன்று வந்து சென்னை பக்கம் இப்படி கொண்டு போகுது, ஒன்று வந்து இந்த சுழற்சி வந்து இப்போ இப்போ இந்த சுழற்சியில் வந்து நம்ம குமரிக்கடல்கிட்ட ஒரு சுழற்சி இலங்கைக்கிட்ட உருவாயிருக்குன்னு சொன்ன பாருங்கள். எப்பொழுதுமே ஒரு விஷயம், மன்னார் வளைகுடாட்ட ஒரு சுழற்சி வந்துச்சுன்னா தென் தென் தமிழகம் டெல்டா மாவட்டங்களில் கனமழை பெய்யும். இதை யாரும் பயமுறுத்துறதுக்காக நான் சொல்லலை. நான் என்னுடைய பழைய அறிக்கைகள் பார்த்தீங்க, வடகிழக்கு பருவமழை அறிக்கைகளை பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். இது ஏதோ வடகிழக்கு பருவமழை காலத்தில் வர்ற சுழற்சி மாதிரியே தெரியுது. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு டேட்டா நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு காலத்தில் என்ன ஆகியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஒரு நிலப்பகுதியில் ஒரு சுழற்சி உருவாகி நிலப்பகுதியிலேயே புயலாக மாதிரி கரை கடந்திருக்கு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது வந்து மன்னார் வளைகுடாலேருந்து பெரிய மழையை தரப்போகுது, அவ்வளோதான். இப்போ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்ன கவலைன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அறுவடை விவசாயிகளை இது நிச்சயமாக பாதிக்கும். அதற்கான முன்னேற்பாடுகளை செய்யாத அவ அறுவடை விவசாயிகளை பாதிக்கும். முன்னேற்பாடுகள் செய்திருந்தாலும் இதனால் கொஞ்சம் சேதத்தை தவிர்க்க முடியாது அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை. இந்த கொஞ்ச நாளில் நீங்கள் வந்து டிவியில் பார்ப்பீங்க. இது அதாவது முந்தா நாள் பேஞ்ச மழையிலேயே பாண்டிச்சேரியில் ஒன்றே முக்கால் மணி நேரத்தில் பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை, எல்லா வீட்டுக்குள்ளேயும் தண்ணி பூந்துருச்சுங்க. தாழ்வான பகுதியில் உள்ள வீட்டில் தண்ணி பூந்துருச்சு. ஒன்றே முக்கால் மணி நேரத்தில் பதினஞ்சு சென்டிமீட்டர் மழைலாம் தாங்காது. அந்த மாதிரி மழை தான் பெய்ய போகுது, பெய்ய போகுது, பெய்ய போகுது. ரைட்டுங்களா? இப்போ மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மழையே இல்லாமல் இருந்துச்சு ராமநாதபுரம், அதெல்லாம் இப்போ இன்றையிலேருந்து மழை பெய்ய போகுது. இது வந்து கடுமையான மழையாக இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் எட்டும். அதாவது வந்து சுழற்சி வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராஸ்பி அளவுகளால் இஆர் வேவ்ஸால் இது வந்து கிழக்க நகர போகுது. கெல்வின் ராஸ்பி கிழக்க நகர போகுது, எம்ஜே வருது. இது என்ன பண்ணுன்னா மழைக்காரங்களை தூண்டிவிடும். க தென்மேற்கு பருவக்காற்று நான் கரெக்டாக நீராவியை சுமந்து வருது. நீராவி இல்லாமல் இருந்தால் காற்று தானே, வெறும் காற்று வருது, என்னங்க பண்ணுறதுங்கிறது இல்லாமல் நல்ல காற்று, அருமையான காற்று வருது. அதை குளிர்விக்க அமைக்க அமைப்பு நமக்கு இருக்க போகுது. ஏன்னா வெப்பம் இது சூடாகி பூமி சூடாகி அந்த வெப்ப சலனம் ஏற்பட்டு மழை பெய்ய போகுது. அதுவும் இல்லாமல் சுழற்சி இருந்தாலே நீராவி எடுத்துகிட்டு வந்து எப்படியாவது மழையை கொட்டிடும். ரைட்டுங்களா? சுழற்சி மன்னார் வளைகுடா வேற இருக்க போகுது. மன்னார் வளைகுடாகிட்ட ஒரு சுழற்சி இருந்தாலே டெல்டா தென் தமிழகம் நிச்சயமாக கனமழை பொழியும். அதான் நம்ம காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நாலு நாள் கழிச்சு அந்த விஷயம் அது வந்து குமரி கடல் சுழற்சி ஏற்படுத்தி இணைப்பு சுழற்சி ஏற்படுத்திக்கிட்டு பழையபடி தென்மேற்கு பருவமழை கடுமையாகி மூணு லட்சம் கன அடி கொள்ளிடத்தில் போக போகுது. அது வந்து அது என்ன பண்ணுறது, அது வந்து நீர் மேலாண்மை மேலாண்மையில் அதனுடைய உச்சம். ஏன்னா இங்கே ஒரு குளம் கூட நொம்பல. எங்கள் பக்கம் ஏதோ ஒரு வாய்க்கால் சவுத்ராஜன் வெட்டியிருந்தாங்க, வந்து எங்கள் குளம் ஒன்று நம்பிடுச்சு. பாக்கி சுற்றுப்பட்டு குளம்லாம் பார்த்துட்டு எங்கள் ஊர்லேயே ப பாதி குளத்துக்கு மேலே, பாதி குளம் என்ன முக்கால்வாசி குளம் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. சரி, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். இப்போ மழை பெய்ய போது மழையால் அந்த த குளம்லாம் நம்பிடும். இவங்க வாய்க்கால் தண்ணியில் வந்து காவேரி தண்ணியில் நொம்ப போகிறதில்ல, இந்த மழையால் குளம்லாம் நம்ப போகுது. இது இது வந்து நொம்பாமல் இருக்கிறதே நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இதுக்காக தான் வந்து தண்ணி விடாமல் இருந்தாங்க அப்படின்னு கூட சரி நினைக்க தோணுது. இது இந்த தண்ணியெல்லாம் வடி வைக்கணும்ல குளம் குட்டையில், அது போய் அதில் போய் போய் விழுந்துடும். நொம்பி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக அதாவது வெள்ள அபாயம் இருக்கும். ரைட்டு, இப்போ வடி வைக்கிறதுக்கு ஒரு அமைப்பு இருக்குதுன்னு வச்சுங்களேன். நல்ல வேளை நம்ம நொ குளத்தெல்லாம் நொப்பலை அப்படின்னு நினச்சிக்கலாம். அதனால் இப்போ நம்ம சொல்ல வர்ற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்னையிலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் அந்த சுழற்சியால், இந்த சுழற்சியை நீங்கள் பாருங்கள், வீடியோ பாருங்கள், அந்த சுழற்சியால் ஒரு நல்ல மழை பெய்யுது. சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் ஆடியோவே போடுங்க, ஆடியோவே போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், ஏன்னா எங்களால் வந்து எழுத்துப்பூர்வமாக அங்கே விவசாயம் குரூப்பில் போடாதீங்கன்னு கூட சொன்னாங்க. அதனால தான் இந்த வீடியோலாம் நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் வந்து குரூப்லலாம் கூட ஆடியோவாகவே போட போகிறேன். சரி, இப்போ என்ன சொல்ல வர விஷயம்னு கேட்டிங்கன்னா, அறுவடை விவசாயிகள் மிக மிக பாதுகாப்பாக முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதனால் இதில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, சாயங்காலம் வந்துச்சுன்னா மழை எதிர்பார்த்தோம்னா இந்த புதுச்சேரிக்கு கீழே மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் இதை அப்படியே ஒதுக்கிடுதுங்க. ஒரு வி ஷேப்பாக ஒதுக்கிடுது. ஒதுக்கிட்டு மழை பெய்யுது. இதெல்லாம் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இன்னையிலேருந்து பெய்ய போகிற மழைக்காக தான். ஏன்னா அந்த இடம் என்னைக்கு ஒரு இடம் ஒதுக்கப்படுதோ அதுக்கு மிக மிக கனமழை இருக்குங்கிறது அர்த்தம். நீங்கள் ரெண்டு வருஷம் முன்னாடி சீர்காழியில் மழை பெஞ்சது மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது வந்து ஏன்னா எப்போதுமே இந்த பரங்கிப்பேட்டை, மயிலாடுதுறை, பூம்புகார் இந்த பகுதியெல்லாம் ஒரு வந்து ஜியாகிரபிக்கல் அட்வான்டேஜ்னு சொல்லுவாங்க. புவியியல் தன்மையாக ஒரு அட்வான்டேஜ் உள்ள ஒரு பகுதி. ஏன்னா அதுக்கிட்ட ஒரு பெண்டு ஒன்று இருக்கும். அது இது மரக்காணம், பழவேற்காடு இதெல்லாம் வந்து ஜியாகிரபிக்கல் அட்வான்டேஜ் உள்ள ஒரு பகுதி. இதெல்லாம் நிச்சயமாக மழை பெய்யும். சென்னைக்கு டெய்லி மழைங்க. சென்னையை விட்டு நினைக்காதீங்க, சென்னைக்கு டெய்லி மழை. அதாவது அதான் சொல்கிறேனே, ஆடியில் ஒரு மழைக்காலம் தலைப்பு போட்டதே அதுக்காக தான். ஆடியில் ஒரு மழைக்காலம். ஐயோ என்னடா இது மாதிரி மழை பெய்யுது, மழை இல்லை இல்லைன்னு சொன்ன டெல்டாக்காரவங்க ஐயோயோ என் மழை என் பயிரை ஜாடா கெடுத்துடுச்சேன்ட்டு சொல்லுவாங்க இன்னும் நாலு நாள் கழித்து. அதாவது வந்து ஒரு சார் கூட சொன்னார், வியப்பூட்டும் மழை அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான், ஒரு வியப்பூட்டும் மழை. இது வந்து இது வரைக்கும் நடந்ததா ஒருத்தர் ஒருத்தவங்க மட்டும் சொன்னாங்க, இது வந்து ஏற்கனவே நடந்திருக்கு இந்த மாதிரி ஒரு காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. அது பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும் போல் இருக்குது. அதனால் அது என்ன டேட்டான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனால் வந்து இந்த மாதிரி இப்போ வடகிழக்கு பருவமழை காலத்தில் உள்ள மாதிரி ஒரு சுழற்சி உருவாகி மழை பெய்ய போகுது. அது மன்னார் வளைகுடாட்ட, திருப்பி திருப்பி சொல்கிறேன், மன்னார் வளைகுடாட்ட ஒரு சுழற்சி இருந்துச்சுனாலே அது வந்து நிச்சயமாக டெல்டா மாவட்டங்களை கனமழையை கொடுத்து பாதிக்கும். இப்போ இருக்கிற நிலைமைக்கு அறுவடை விவசாயிகளை பாதிக்கும். நமக்கு கூட பின்னாடிங்க அந்த தஞ்சாவூர் பக்கம்லாம் வந்து முன்குருவை அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். எல்லாமே சாஞ்சி கிடக்கு. இந்த நாற்பத்தஞ்சுன்னு ஒரு ரகம், அது நல்லா விளையும், ஆனால் சாஞ்சி போயிடும், தரையோட தரையாக கிடக்கு. நிறையா இடத்துல பார்த்தேன் நேத்தி. என்ன பண்ணுறது, அதெல்லாம் வந்து சூதகமாக ஏதாவது தூண்டிய கிண்டியை போட்டு ரெடி பண்ணி வச்சிங்க. இல்லாட்டினா வந்து நிச்சயமாக மாட்டிப்பீங்க. அலட்சியம் பண்ணாதீங்க. இவர் இப்படி தான் சொல்லுவார், மழை பெய்யாது அப்படிலாம் நினைக்காதீங்க. நாலு நாளைக்கு சொல்லுவீங்க பேஞ்சு கெடுத்துருச்சுன்ட்டு. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.